சார் குட் மார்னிங் சார் சார் நான் வந்துட்டேன் சீக்கிரம் பிக்ஸ் பண்ணிக்கங்க டைம் இல்லை அப்புறம் பின்னால் வருத்தப்படாங்க அப்புறம் சார் உங்களுக்கு கால் கால்ச்சிட்டு மந்த் எண்டில் வேணுமா மந்த் பிகிலியில் வேணுமா இல்லை ஏன்னா பாம்பே கல்கத்தா குஜராத் தெலுங்கு கன்னடா ஆல் லாங்குவேஜ்லேயும் வெரி பிஸி சார் சார் அது சார் இது தமிழ் கம்பெனி தானே இல்ல சார் நீங்க எல்லாம் தமிழர் தானே கேக்குறேன் ஆமா கரெக்ட் நானும் தமிழன் தான் இந்த தமிழ் மண்ணுல புரண்றதுக்காக ஒரே ஒரு தமிழ் படம் பண்ணலாம்னு ஆசைப்படறேன் அது உங்களுக்கே பண்ணலாம்னு நினைக்கிறேன் எப்படி என்னது இந்தி மலையாளம் இவன் ஹீரோவா அவசரப்படாத அரசியல்வாதி மேடையில உலர் மாதிரி உடறிட்டு இருக்கான் முழுசன் உணராட்டும் நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியுது வேணா போட்டோ பாருங்களேன் என்ன கிளாமர்னு பாருங்க சார் சார் குடுத்தீங்களா அட்வான்ஸ் வாங்கிக்கிறீங்களா ஓ எஸ் பேக்ல வேணுமா

சொன்னுத்தையா உங்களுக்கு அறிவில் என்ன இனிமே இந்த போட்டோ கொண்டு கம்பெனி பக்கம் வந்து நானே ஏறி மிதிச்சு கொண்டு

ஒரு வேலும் தர மாட்டேங்கிறான் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது ஒரு ஜோசியன் போய் ஜோசியம் கேட்டா அவ என்ன சொல்றா தம்பி உங்களாலதான் அந்த குரங்குக்கு லைப்பே கெட்டு போய்கிட்டு இருக்கு அந்த முகக்குறி உங்க மூஞ்சில தெரியுது அப்படின்னு சொல்றான் இன்னொரு கம்பெனியில போய் சான்ஸ் கேட்டோம்னா அவன் என்ன சொல்றா சார் நம்ம கம்பெனிக்கு ரெண்டு குரங்கு தேவையில்லை ஒரு குரங்கு வந்தாலே போதும் அதுவும் நீ வந்தாலே போதும் சொல்றான் அந்த ஸ்ரீ ராமபெருமான் தான் ஏதாச்சும் வழிகாட்டுறோம் காட்டுவான் வேற யாரும் இல்ல அவன் அவங்க எஜமான்

என்ன நாப்பட உனக்கு சொத்து புத்தோட செவத்த அது என்ன கலரு நீ என்ன அதுக்கு நான் எவ்வளவு தேவை எனக்கும் கல்யாணம் ஆகல உன்னை எல்லாரும் சாமியா கும்பிடுறாங்க என்ன எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறாங்கப்பா என்ன யாராவது லவ் பண்ண வச்சு சீக்கிரம் கல்யாணம் பண்ண வை சரி நான் போயிட்டு வரேன் நாளைக்கு வரேன் தாத்தா கல்யாணம் ஆகும் பாரு யா தெரியுமா நழை கேளுte அக்கிட்டினாப்பா தங்கம் தங்கமா நீங்க எல்லாம் யாருக்குடா என்ன சொன்னவன நாங்க உன்னை கடத்த போறோம் ஐயையா 얘ன்னெல்லாம் கடத்த கூடாது யாராவது லவ் பண்ணினா லவ் லவ் லவ்

ஒரு நாளா ரெண்டு நாளா உங்க பொண்ணு எங்க எங்க போகுது எங்க வருது என்ன பண்ணுதுங்கிறத நாற்பது நாளா நாளா அலைஞ்சு கண்டுபிடிச்சிருக்கேன் ஆனா நான் என்ன நினைச்சனோ அது அப்படியே இன்னைக்கு நடந்துச்சு அடிச்சே மிதிச்சே ஓண்டாங்க உடனே உங்க பொண்ணை காப்பாத்தி கூட்டி வந்துட்டேன் பத்திரமா பாத்துக்கங்க தம்பி நீங்க சாதாரண வேலை இல்ல வடி வேலு சாட்சாத் அந்த முருகனே உங்க ரூபத்துல வந்து என் பொண்ணை காப்பாத்தி இருக்காரு பரவாயில்ல பரவாயில்ல அப்ப நான் வந்து நீங்க முத்தா

உனக்கு நடிப்பு வராம பேச சொல்லியா நான் அந்த குழந்தை வச்சுக்கிட்டு கேணம் போடுறாமையா கடவுள் தர்ற காவடி தூக்குறாமயான்னு வித்ரா நீ பிழைச்சிக்கிறேன் அப்படி ஒன்றும் நீ கொடுக்குற மேனேஜர் குத்தி எனக்கு தேவையில்ல மேனேஜரு நீயே ஹ ஏ ஒன்று இல்லைப்பா உனக்கு காதல் வேணும்னா வெளி ஊரு வெளிநாட்டில் போய் காதலையா அந்த அளவுக்கு இப்படி அடுந்த வீட்டு பொண்ணு ஆனால் கிடைச்ச கட்டப்போற பொண்ணு பிக்கப் பண்ணால் விடுவாங்களாவிங்க பிழைக்கும் அந்த இடத்துல தேவையாது அன்றைக்கி ஒன்று கொத்து போடுற மாதிரி கொத்தி விட்டுருக்காய்ங்க அதையும் மறந்துவிட்டேன் உன்னை எப்படித்தா இருந்திருக்குன்னு எனக்கு இன்னும் தெரியலயே சரி நான் சொல்றது கேள்றான் இந்த காதல் இதெல்லாம் விட்டுப்புட்டு முதல்ல வந்த வேலை பாரு உம் நாளையில இருந்து நான் வந்த வேலையை கவனிக்கிறேன் அம்மா நம்ம மோசம் என்னடா சொல்ற போ மாலி வாரத்துல நம்ம பொண்ண அந்த குரங்கு பைய பார்க்கல வச்சு பிச்சு பிச்சை எழுதிட்டு இருக்கானே புரியும் புரியா சொல்லி குட்டி தாங்க தம்பி உட்காருங்க

என்னங்கடா ஒரு மனுஷன் உசுர கொடுத்து ஓடி வந்து விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கே அவன்பாடுக்கு போய்கிட்டு இருக்கா நம்ம அனாதாரம் போல் இருக்க இந்த பாருப்பா யோகம் ஒரு மனிதனுக்கு ஒரு முறை தான் வரும் அது உனக்கு வந்த யோகம் கார்ல வரல ரயில்ல வரல பிளேட்ல வரல கூறிய புத்துக்கிட்டு ஆண்டாள் தடவுக்கே வந்திருக்கு ஊர்ல வேற சவால் விட்டு வந்திருக்க கிடைச்ச சாஞ்ச அளவு விடாத அவ்வளவுதான் சொல்லுவேன் பெரிய டைரக்டர் சான்ஸ் கிடைச்சிருக்கு நாளைக்கு டைரக்ட் வர ஊருக்கு போறாரு இன்னைக்கு ஒரு தடவை வந்து பாத்துருப்பா பாப்பா போலாம் புறப்படுப்பா